Kavya Thapar மீண்டும் சமூக வலைதளங்களில் ட்ரெண்டிங் சென்சேஷன் ஆகிவிட்டார். அவர் தனது சுயவிவரத்தில் பகிரப்பட்ட தனது போட்டோ ஷூட் மூலம் மனதை கவர்ந்துள்ளார். இருப்பினும் டோலிவுட்டில் காவ்யா தாபரின் கேரியர் எதிர்பார்த்தபடி முன்னேறவில்லை. அவளுக்கு சாதகமாக எல்லாமே இருந்தாலும் அவளுடைய தொழில் துரதிர்ஷ்டத்தின் நிழலில் இருப்பதாக தெரிகிறது. வாய்ப்புகள் ஏராளமாக உள்ளன, ஆனால் குறிப்பிடத்தக்க வெற்றி இன்னும் இந்த கவர்ச்சியான பொம்மையை தவிர்க்கிறது. சமீபத்தில் வெளியான விஸ்வம் படத்தில் அவர் கதாநாயகியாக நடித்தது சராசரி விமர்சனங்களைப் பெற்றது, ஆனால் பார்வையாளர்கள் படத்தில் அவரது கவர்ச்சியை விரும்பினர். டபுள் ஐஸ்மார்ட் திரைப்படத்தில் காவ்யா தாப்பர் முதன்மையாக தனது கவர்ச்சியை வெளிப்படுத்துவதில் கவனம் செலுத்தினார். கோபிசந்த் நடிப்பில் ஸ்ரீனு வைட்லா இயக்கிய படத்தில் அவர் நடிப்பதற்கு அதிக வாய்ப்பு இல்லை, ஆனால் அவரது கவர்ச்சியால் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தினார். மீண்டும் அவர் இளைஞர்களை கவர்ந்தார், குறிப்பாக குங்குரு குங்குரு பார்ட்டி என்ற மாஸ் பாடலில். அவரது சமீபத்திய திரைப்படமான டபுள் ஐஸ்மார்ட் படத்தில் காவ்யா தாப்பர் கலகலப்பான பாடல் காட்சிகளில் ராமுடன் மெட்டு பொருத்தி கிளாமராக ஆடிப்போனார். கடந்த ஆண்டு அவர் விஜய் ஆண்டனியுடன் இணைந்து பிச்சைக்காடு இரண்டு படத்தில் நடித்தார். இது நேர்மறையான விமர்சனங்களைப் பெற்றது மற்றும் தெலுங்கு சினிமாவில் அவருக்கு தொடர்ச்சியான வாய்ப்புகளைப் பெற்றது. பிச்சைக்காரன் இரண்டு என்பது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான இந்திய தமிழ் மொழி அறிவியல் புனைகதை திரைப்படமாகும். இது விஜய் ஆண்டனி தனது முதல் இயக்குநராக எழுதி இயக்கியுள்ளார். இப்படத்தில் ஆண்டனி இரட்டை வேடத்தில் நடித்துள்ளார். Kavya Thapar, Radha Ravi, Yogi Babu, Harish Peradi, Dev Gill, John Vijay, Y G Mahendran மற்றும் மன்சூர் அலி கான் ஆகியோர் நடித்துள்ளனர். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மார்க்கெட் ராஜா எம்பிபிஎஸ் என்ற தமிழ் திரைப்படத்தில் நடித்த போதிலும் அவருக்கு பெரிய அளவில் அங்கீகாரம் கிடைக்கவில்லை. இரண்டாயிரத்து இருபத்தொன்று இல் இளம் ஹீரோ சந்தோஷ் சோபனுடன் ஏக் மினி கதா படத்தில் நடித்தார். அமிர்தா என்ற கதாநாயகியாக நல்ல மதிப்பெண்களை பெற்று தெலுங்கு ரசிகர்களை மகிழ்வித்தார். இருபது இருபத்திரண்டு இல் மிடில் கிளாஸ் லவ் படத்தின் மூலம் பாலிவுட்டில் அறிமுகமானார். சாயிஷா ஒப்ராய் கதாபாத்திரத்தில் நல்ல நடிப்பு இருந்த போதிலும் படம் சரியாக வரவில்லை. அவருக்கு குறிப்பிடத்தக்க அங்கீகாரத்தை கொண்டு வர முடியவில்லை. இந்த ஆண்டு அவர் ரவி தேஜாவுடன் கழுகு படத்தில் தோன்றினார். ஆனால் அந்த படம் வெற்றி பெறவில்லை. இது காவ்யாவுக்கு ஏமாற்றத்தை அளித்தது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.